இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நடந்த Group 1 exam prelims நடந்துச்சுல, அந்த எக்ஸாமோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரோட ஆன்சர் கீ தான் நம்ம பார்க்க போகிறோம். மேக்ஸ் அண்ட் ரீசனிங் தான் பார்க்க போகிறோம். 50வது கேள்வி பார்த்தீங்கன்னா, ஒரு செவ்வகத்தின் மூலை விட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் 3 மடங்காக உள்ளது எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு செவ்வகத்தோட மூலை விட்டம் கொடுத்துட்டாங்க. அதோட குறுகிய பக்கத்தில் 3 மடங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. செவ்வகத்தோட நீளமும் அகலமும் அதோட விகிதம் தான் கேட்டிருக்காங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? செவ்வகத்தை நம்மளா வரைஞ்சிக்கிட்டோம். அதில் நீளமான பகுதியை வந்து நீளம்னு சொல்லுவோம். சைடில் உள்ள அந்த அகலமான பகுதியை வந்து அகலம்னு சொல்லுவோம். கீழே உள்ளதை நீளம்னு சொல்லுவோம், இதை அகலம்னு சொல்லுவோம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதோட குறுகிய பக்கத்தோட 3 மடங்குன்னு சொல்கிறாங்க. இப்போது இது நீளமான பகுதி, இந்த பி தானே குறுகிய பகுதி. அப்போது 3 மடங்குன்னு சொன்னதுனால 3 இன்ட்டு பின்னு எடுத்து எழுதியாச்சு. மூளை விட்டத்துக்கான ஃபார்முலா என்னென்னா, d equal to root of L square plus b square. இந்த டிக்கு பதிலாக இந்த 3 இன்ட்டு பியை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். ஈக்குவல் டு இந்த சைடு உள்ளதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். ரூட் வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் போகும்போது ஸ்கொயராக மாறும். இப்போ ஸ்கொயர் போட்டாச்சு. அடுத்து இந்த சைடு உள்ளதை அப்படியே எழுதியிருக்கோம். ரூட்டை மட்டும் அந்த சைடு எடுத்துட்டு 3 வந்து ஸ்கொயர் பண்ணும்போது 9ன்னு கிடைக்கும். பி ஸ்கொயர் வந்து அப்படியே இருக்குது. Equal to L square plus b square வந்து அப்படியே இருக்குது. 9 பி ஸ்கொயர்டை அப்படியே வச்சுருக்கோம். இந்த பி ஸ்கொயர்டை ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் பி ஸ்கொயர்டுன்னு வரும். ஈக்குவல் டு இந்த எல் ஸ்கொயர்டை அப்படியே வச்சுருக்கோம். 9 பி ஸ்கொயர்டில் ஒரு பி ஸ்கொயர்டு போச்சுன்னா 8 b squared equal to L squared. இந்த 8ங்கிறத 4 இன்ட்டு 2ன்னு எழுதலாமா? அடுத்த ஸ்டெப்பில் 4 into 2 b squared equal to L squared அப்படியே எழுதியிருக்கோம். அடுத்து ரெண்டு சைடுமே ரூட் எடுக்கிறோம். அப்போ ரூட்டுன்னு ரெண்டு சைடுமே எழுதுவோமா? இந்த 4 வந்து ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கும் போது 2ன்னு கிடைக்கும். இந்த 2ஐ வந்து ரூட்டை விட்டு வெளியில் எடுக்க முடியாது. அப்போ ரூட் 2ங்கிறது அப்படியே இருக்குது. பி ஸ்கொயர்டு இருக்குது. ரூட்டை விட்டு வெளியில் எடுக்கும் போது இந்த ஸ்கொயர்டும் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். அப்போ பி மட்டும் இருக்கும். இந்த இடத்துல உள்ள இந்த ஸ்கொயர்டும் ரூட்டும் கேன்சல் ஆகிட்டு எல் மட்டும் இருக்கும். அப்போ 2 இன்ட்டு ரூட் 2 வந்து அப்படியே இருக்குது. ஈக்குவல் டு எல் அப்படியே வச்சுருக்கோம். பியை வந்து ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் கொண்டு வரும்போது பெருக்கலாக உள்ளது வகுத்தலாக மாறிடும். 2 ரூட் 2க்கு கீழே எதுவுமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போது இது விகிதத்தில் கிடச்சிருச்சு. கொஸ்டின்லேயே என்ன கேட்டிருக்காங்க? நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் தானே கேட்டிருக்காங்க. அப்போ இதை விகிதத்தில் எழுதணும்னா எல் is to பின்னு எழுதுவோம். இந்த சைடு உள்ளதை விகிதத்தில் எழுதணும்னா 2 √2 is to 1ன்னு எழுதுவோம்.
அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் டி 2√2 is to 1. அடுத்த கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, பீட்டர் என்பவர் ஒரு தேர்வின் அதிக மதிப்பெண்களில் 30% பெற்று 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைகிறார். மேலும் பால் என்பவர் அதே தேர்வினை எழுதி மொத்த மதிப்பெண்களில் 40% பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்களை காட்டிலும் 15 மதிப்பெண்கள் அதிகமாக பெறுகிறார் எனில் அந்த தேர்வின் தேர்ச்சி மதிப்பெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. பீட்டர்னுங்கிறவர் ஒரு தேர்வில் 30% மார்க் வாங்கி 10 மதிப்பெண் வித்தியாசத்தில் தோத்துட்டார். பால் என்பவர் அதே தேர்வினை எழுதியிருக்காரு, 40% பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான மதிப்பெண்களை காட்டிலும் 15 மதிப்பெண் அதிகமாகவே வாங்கியிருக்காரு. அப்போ அந்த தேர்வோட தேர்ச்சி மதிப்பெண் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? பீட்டர்னுங்கிறவர் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காரு? 30% மார்க் வாங்கி 10 மதிப்பெண் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிட்டாரு. அதான் ஃபெயில்னு போட்டிருக்கோம் பாருங்கள். அப்போது பால்னுங்கிறவர் என்ன பண்ணியிருக்காரு? 40% மார்க் வாங்கி பாஸ் மதிப்பெண்ணுக்கு மேலேயே 15 மதிப்பெண் வாங்கியிருக்காரு. அப்போது இதோட வித்தியாசம் கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு 30ல் 40 போச்சுன்னா 10%. அப்போ 10% இதோட வித்தியாசம். இவர் வந்து 15% எக்ஸ்ட்ரா மார்க் வாங்குறாரு. அப்போ ரெண்டையும் ஆட் பண்ணும்போது 25ன்னு கிடைக்குதா? 10%க்கு 25 கண்டுபிடிச்சாச்சு. அப்போ 30%க்கு எவ்வளோன்னு பார்க்குறதுக்கு ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. 3ஐயும் 25ஐயும் பெருக்கும்போது 75ன்னு கிடைக்குது. அப்போ 75 மார்க்கு தான் அந்த பையன் வாங்கியிருக்கான், பீட்டர்னுங்கிற பையன். எக்ஸ்ட்ரா ஒரு 10 மார்க் வாங்கியிருந்தா அவன் வந்து பாஸ் பண்ணியிருப்பான். அப்போ பாஸ் மார்க் எவ்வளவு? 85. 75ஐயும் 10ஐயும் கூட்டும்போது 85. அப்போ ஆப்ஷன் சி 85 தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பார்த்தோன்னா, அகிலா தேர்வில் 80% மதிப்பெண்களை பெற்றால் அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள் எனில் அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. அகிலாங்கிறவ 80% மதிப்பெண் வாங்கியிருக்கா. அவள் பெற்ற மதிப்பெண்கள் எவ்வளவு? 576. அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண் தான் கேட்டிருக்காங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 80% மார்க் வந்து அவள் வாங்கிட்டா 576. அப்போ 100% எவ்வளோன்னு கண்டுபிடிச்சா மொத்த மதிப்பெண் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 80க்கு 576ன்னு அப்படியே எடுத்து எழுதியாச்சு. நேர நேர 100% தானே கண்டுபிடிக்க போகிறோம். அந்த 100ங்கிறத கீழே எழுதியிருக்கோம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடிச்சாச்சு. ஓரெட்டு எட்டு 72 8 576. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் குறுக்கு பெருக்கல் பண்ணோன்னா 72 × 10 720. ஆப்ஷன் ஏ 720. அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஒரு பகடையில் 2க்கு அருகில் 3, 5 மற்றும் 6 உள்ளது எனில் கீழே கொடுக்கப்பட்ட கூற்றில் உறுதியான உண்மை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பகடையில் 2க்கு பக்கத்தில் என்ன இருக்குது? 3, 5, 6 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றின் எது வந்து உண்மைன்னு கேட்டிருக்காங்க.
இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? கேள்வியில் என்ன கொடுத்துருந்தாங்க? 2க்கு பக்கத்தில் 3 5 6 இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ 2க்கு பக்கத்தில் 3 5 6 இருக்குன்னு எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு கூற்றை பாருங்கள். 3க்கு அருகே 6 உள்ளதுன்னு சொல்கிறாங்க. 3க்கு பக்கத்துலேயே 6 இருக்குது. 6 வந்து நம்ம இங்கேயும் போட்டிருக்கலாம். ஆனால் இந்த சைடு நம்ம மாற்றி போட்டாலும் அந்த 3 வந்து 6க்கு பக்கத்தில் இருக்கணும். இல்லை இல்லை, அப்போ இந்த கூற்று தப்பு. எந்தெந்த நம்பர் இல்லை? 1 4 தானே இல்லை. ஒரு நம்பர் வந்து இந்த இடத்துல வரும், ஒரு நம்பர் வந்து 2க்கு ஆப்போசிட்டில் வரும். அப்போ எந்த நம்பரை மாற்றி மாற்றி போட்டாலும் 1க்கு பக்கத்தில் தானே 4 இருக்கும், 4க்கு பக்கத்தில் தானே 1 இருக்கும். அப்போ இந்த கூற்று தான் சரி. அடுத்த கூற்றை பாருங்கள். 2க்கு அருகே 4 உள்ளதுன்னு சொல்கிறாங்க. இந்த அருக்கு 2, இதுக்கு ஆப்போசிட்டில் 4 போட்டால் இதுக்கு 2க்கு பக்கத்துலையா இருக்குது? இல்லை இல்லை, அப்போ இது தப்பு. 2க்கு அருகே 1 உள்ளதுன்னு சொல்கிறாங்களா? இந்த 1ங்கிற நம்பரை ஆப்போசிட்லேயும் போடலாம்ல. அப்போ வந்து 1ங்கிறதும் அருகே இல்லை. அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் பி, 1க்கு அருகே 4 உள்ளது. இப்போ அடுத்த கேள்வி பார்க்கலாம். 5 பெண்கள் ஒரு வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ரோசி என்பவர் சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்லை. அனுராதா சிவநந்தினிக்கு அருகில் இல்லை. ரோசி மோனிகாவிற்கு அருகில் இருக்கிறாள். மோனிகா வரிசையில் நடுவில் இருக்கிறாள். பின்னர் அனுராதா பின்வருவனவற்றில் யாருக்கு அருகில் இருக்கிறாள்? இதை வந்து நம்ம வாசித்து பார்த்தா நமக்கு புரியாது. இப்போ செஞ்சு பார்த்தா வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். 5 பெண்கள் வந்து ஒரே வரிசையில் உட்காந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்களா? அதனால நம்ம 1லேருந்து 5 வரை நம்பர் போட்டுக்கலாம். நடுவில் யார் இருக்கா? மோனிகா வந்து வரிசையில் நடுவில் இருக்கான்னு சொல்கிறாங்க. அப்போ மோனிகாவை வரிசைக்கு நடுவில் போட்டாச்சு. ரோசிங்கிறவ வந்து சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்லைன்னு போட்டிருக்காங்க. ரோசியை சிவநந்தினிக்கும் அபிக்கும் அருகில் இல்லாமல் இந்த நாலாவதாக போட்டிருக்கோம். சிவநந்தினியவும் அபியையும் இந்த லாஸ்ட்டில் எழுதியாச்சு. ரோசி மோனிகாவிற்கு அருகில் இருக்கிறாள். ரோசி வந்து மோனிகாவுக்கு பக்கத்தில் இருக்குன்னு சொன்னதுனால நம்ம இந்த சைடு தான் எழுதுனது கரெக்டாக இருக்குது. 5 பேர் உட்காந்துருக்காங்கன்னு சொல்கிறாங்களா? அப்போ அனுராதாவை வந்து லாஸ்ட்டில் எழுதுனா கரெக்டாக வந்துடும். இப்போ கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். அனுராதா பின் வருவனவற்றில் யாருக்கு அருகில் இருக்கிறாள்னு கேட்குறாங்க. அனுராதா யாருக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க? ரோசிக்கு பக்கத்தில். அப்போ ஆப்ஷன் ஏ ரோசி தான் ஆன்சர்.